vaasthu சாஸ்திரத்தின்படி உங்கள் வீட்டில் சரியான இடத்தில் meen thottiyai வைத்தால் அதன் மூலம் செல்வ வளத்தை அதிகரிக்கலாம் என்று கூறப்பட்டுள்ளது. வாஸ்துபடி வீட்டில் meen thottiyai கிழக்கு, வடக்கு அல்லது வடகிழக்கு திசைகளில் வைப்பதே மிகவும் சிறந்தது. வீட்டினுள் நுழையும் போது meen thotti எப்போதும் இடது பக்கத்தில் இருப்பதே நல்லது. meen thottiyil குறைந்தது 9 மீன்கள் இருக்க வேண்டும். அதிகபட்சமாக எவ்வளவு வேண்டுமானாலும் இருக்கலாம். meen thottiyil உள்ள மீன்களின் நிறமும் முக்கியமானது. அதில் 8 மீன்கள் சிவப்பு, ஆரஞ்சு அல்லது கோல்டன் நிறங்களிலும், ஒரு மீன் கண்டிப்பாக கருப்பு நிறத்திலும் இருக்க வேண்டும். வீட்டில் எப்போதும் meen thottiyai சமையலறையில் அல்லது படுக்கை அறையில் வைத்திருக்க கூடாது. இதனால் வீட்டில் பண இழப்பு ஏற்படும். meen thottiyil கருப்பு மீன் இருந்தால் அது வீட்டினுள் நுழையும் எதிர்மறை ஆற்றல்களை ஈர்த்து கொள்ளுமாம். ஒருவேளை அந்த கருப்பு மீன் இறந்துவிட்டால் அது வீட்டில் உள்ள அனைத்து கெட்ட சக்திகளையும் தன்னுள் ஈர்த்து கொண்டது என்று அர்த்தமாம். meen thottiyil நன்கு ஆரோக்கியமாக, சுறுசுறுப்பாக, சுட்டித்தனமாக உள்ள மீன்களை வளர்த்தால் அது வீட்டினுள் செல்வ வளத்தை அதிகரிக்கும். meen thottiyai வீட்டின் தென்கிழக்கு பகுதியில் வைத்தால் அது அளவுக்கு அதிகமாக தேவையற்றதை பற்றி சிந்திப்பதை கட்டுப்படுத்தி மன அழுத்தத்தில் இருந்து விடுவிக்கும். meen thottiyil உள்ள மீன் இறந்துவிட்டால் அதை நீக்கிவிட்டு இறந்த மீனின் நிறத்தில் மற்றொரு மீனை தவறாமல் வாங்கி போட வேண்டும். வீட்டில் இருக்கும் meen thottiyai அவ்வப்போது சுத்தம் செய்து சுகாதாரமாக பராமரிக்க வேண்டியது மிகவும் அவசியம். இதனால் வீட்டில் உள்ளவர்களுக்கு மன அமைதி கிடைப்பதோடு அந்த குடும்பத்தின் வளர்ச்சியும் அதிகரிக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.